Hi hello Jaya TV நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியம் நிறைந்த கமகம சமையல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வெள்ளரிக்காய் சட்னி. இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வெள்ளரிக்காய் சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: வெள்ளரிக்காய் 1, உடைத்த கடலை 2 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், தேங்காய் திருவல் தேவையான அளவு, பச்சை மிளகாய் 2, புளி சிறிதளவு, கடுகு அரை டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் 2, பெருங்காயம் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி சிறிதளவு, புதினா ஒரு கைப்பிடி, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. வெள்ளரிக்காய் சட்னி பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வெள்ளரிக்காய் இருக்கு. ஒரு வெள்ளரிக்காய் அப்படி இல்லாட்டி நீங்க வந்து ஹாஃப் கூட எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹாஃப் வெள்ளரிக்காய் எடுத்திருக்கோம். அதுல நீங்க இது மாதிரி தோலோட கட் பண்ணி வச்சுக்கோங்க. தோலோட சேர்த்தாதான் இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சட்னி. தோலோட சேர்க்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே வந்து வாட்டர் கண்டென்ட் நிறைய நமக்கு இருக்கும். ஸோ அதனால நல்ல ஒரு ஹைட்ரேட்டடாக இருக்கும் நம்ம இதை எடுக்கும் போது. ஸோ யூஸ்வலாக வந்து டயட் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாலட்ஸாக சாப்பிடுவாங்க. நம்ம பிள்ளைங்களாம் வந்து யூஸ்வலாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சட்னியாக நீங்கள் அரைச்சி கொடுக்கும் போது இது வந்து இல்லை வெள்ளரிக்காவே எனக்கு பிடிக்காது, நான் சாலட்ஸ்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கும் போது இது ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா வெள்ளரிக்காயில நமக்கு நிறைய விட்டமின்ஸ் இருக்கு, மினரல்ஸ் இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வயிற்றுல இருக்க எல்லா எதுவுமே வந்து பாக்டீரியாஸ் எல்லாத்தையுமே வந்து நமக்கு வந்து தேவையில்லாததெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒன்று தான் இது. ஸோ அதனால கண்டிப்பாக இதை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இப்போ அதனால வெள்ளரிக்காய் இந்த மாதிரி தோலோட எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஃப்ரெஷ்னஸ்க்காக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் புதினா தழை ஆட் பண்ணிக்கலாம். இது சேர்க்கும் போது இந்த வெள்ளரிக்காயோட இந்த புதினா சேரும் போது அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. இதில் கொஞ்சமாக நமக்கு வந்து கொத்தமல்லி தழை இருந்தால் போதும். அடுத்ததாக இதில் தேவையான அளவுக்கு நம்ம வந்து இதில் தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகாய். இது கூட நம்ம உடச்ச கடலை சேர்க்க போகிறோம். இந்த உடச்ச கடலை இல்லை அப்படி இல்லாட்டி வேர்க்கடலை கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி கூட நீங்கள் பாதி பாதி அளவு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இதில் உடச்ச கடலை ஆட் பண்ணியாச்சு. அடுத்ததாக இதில் கொஞ்சம் போல் இந்த புளி வைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ கொஞ்சமாக புளி, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சு கொண்டு வந்துடலாம்.
வெள்ளரிக்காய் சட்னி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அரைச்சி கொண்டு வந்தாச்சு. அடுத்ததாக ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கடாயில் நம்ம வந்து எண்ணெய் விட்டு வச்சுருக்கோம். இதில் தாளிச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு பொரிஞ்சிட்டே இருக்கும் போதே நம்ம வந்து கடுகையும் சேர்த்துட்டோம்னா அது சேர்த்து நமக்கு வந்து பொரிஞ்சிரும். கூட கொஞ்சம் பெருங்காயம், 2 காஞ்ச மிளகா கிள்ளி தாளிச்சுக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த வெள்ளரிக்காய் சட்னி பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது யூஸ்வலாக எப்படி நீங்கள் சட்னி பண்ணுவீங்களோ அதே மாதிரியே பண்ணுங்க. இது வந்து தேங்காய் சட்னியை காட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது நம்ம எடுக்கும் போது நம்ம சொன்ன மாதிரி பெனிஃபிஷியல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சூடு வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஹீட் எல்லாமே குறைஞ்சிரும். அதே மாதிரி ரொம்ப வந்து நம்ம ட்ரையாக இருந்துச்சு பாடி அப்படின்னா நல்ல ஒரு ஹைட்ரேஷன் நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் வந்து ஒரு மாதிரி க்ளோ இல்லாமல் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ஒரு க்ளோ கொடுக்கும். அதே மாதிரி டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த சட்னியை கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.